சென்னை பல்கலைக்கழகத்தில் கடந்த ஓராண்டாக துணைவேந்தர் பதவி நிரப்பப்படாமல் இருப்பதால் ஐம்பத்தைந்தாயிரம் மாணவர்கள் பட்டம் பெறுவதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையே நிலவும் மோதல் போக்குதான் இதற்கு காரணமா என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
இந்தியாவின் மிக பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்று சென்னை பல்கலைக்கழகம். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட இந்த பல்கலைக்கழகத்தின் செயல்பாடுகள் தற்பொழுது கிட்டத்தட்ட முடங்கிப் போகும் நிலையை எட்டியிருப்பதாக கல்வியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்த கௌரி மீதான நிதி முறைகேடு புகாரில் அவரிடம் விசாரணை நடத்த லஞ்ச ஒழிப்புத்துறை அனுமதி கோரியதை ஆளுநர் ஏற்கவில்லை. இதையடுத்து தமிழ்நாட்டின் பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை மாநில அரசே நியமிப்பது தொடர்பான மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டது. இதற்கு ஆளுநர் இன்று வரையில் ஒப்புதல் வழங்கவில்லை. இதையடுத்து துணைவேந்தர்களை தேர்வு செய்ய தேடுதல் குழுவை மாநில அரசு அமைத்தது. இதற்கு போட்டியாக ஆளுநர் தரப்பிலும் தேடுதல் குழு அமைக்கப்பட்டது. இதனால் துணைவேந்தர் நியமனம், பல்கலைக்கழக நிர்வாகம் உள்ளிட்ட விவகாரங்களில் ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் இடையே மோதல் போக்கு தொடர்ந்து வருகிறது. இது துணைவேந்தர்கள் தேர்வில் தொலைநோக்கு பார்வை இல்லை என்பதையே காட்டுவதாக கல்வியாளர்கள் கூறுகின்றனர்.
துணைவேந்தர் தேடுதல் பணியில் உலகத்தில் சிறந்த பல்கலைக்கழகங்கள் நம்ம ப்ரொஃபஸர்ஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள கொண்டு வந்து அவங்கள இம்ப்ளிமெண்ட் பண்ணி இது பண்ணி நீங்கள் நாட்டை அடுத்த லெவல் கொண்டு போகலாம், பல்கலைக்கழகத்தை அடுத்த லெவல் கொண்டு போகலாமே. அந்த மாதிரி ஒரு தொலைநோக்கு பார்வை ஏன் இல்லை? இங்கே உள்ளவங்களையே வந்து பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயங்களை இல்லை யார் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வேண்டியவங்க இந்த மாதிரி விஷயங்களை இது பண்ணுறத விட நீங்கள் சர்ச் கமிட்டி போடுங்க. நீங்கள் உலகத்தில் எல்லாத்தையும் அப்ளிகேஷன் வர சொல்லுங்கள். எவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. திருப்பி வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் நான் என்னோட கண்ட்ரிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணேன். இது சைனாவில் நடக்குது, கொரியாவில் நடக்குது, மற்ற நாடுகள்லாம் இதை வந்து பயங்கரமாக யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. தேடல் வந்து நம்ம வந்து உலகளாவிய தேடலை வந்து பண்ணலை, கல்வியை வந்து நம்ம வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற அந்த உயர்ந்த நோக்கம் இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியும்.
இதனிடையே சென்னை பல்கலைக்கழகத்திற்கு அரசு நிதியை குறைத்ததால் ஊதிய பிரச்சினை, தேர்வு நடத்துவது, மாணவர்களுக்கு மதிப்பெண் சான்றிதழ் அச்சிடுவது என பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் கல்வியாண்டு நிறைவடைந்துள்ள நிலையில் தற்போது வரை பல்கலைக்கழகத்தின் ஐம்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கலை மற்றும் அறிவியல் பட்டதாரிகளுக்கு பட்டய சான்றிதழ் வழங்கப்படாமல் உள்ளது. இதனால் உயர்கல்வி படிக்க விரும்பும் மாணவர்கள் விண்ணப்பிக்க முடியாத சூழலும் நிலவுகிறது. இந்த நிலையில் பல்கலைக்கழகத்தின் பிரச்சினையை தீர்க்க மாநில அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்தில் தமிழ்நாடு அரசும் ஆளுநரும் இணைந்து பணியாற்ற முன்வர வேண்டும் என்பதே கல்வியாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. News eighteen Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் லிபிகா பழனிவேல்.